எனக்கு மாலை மாடி மேல, ஐயோ எனக்கு மாலை மாடி மேல, எனக்கு மாமனாரு திண்ணையில எனக்கு மாலைய கட்டுறாங்க. ஐயோ எனக்கு மாலைய கட்டுறாங்க. என் மாமனார கூப்பிடுங்க, என் மாமனார கூப்பிடுங்க. தைய கிருத்திகம்மா எனக்கு தைய கிருத்திகம்மா, எனக்கு தம்பி இல்லா பண்டிகம்மா. எனக்கு தம்பி இருந்து இருந்தா எனக்கு தவளை வரிசை வரும், என் தம்பி கொடி முன்ன வரும், என் தம்பி கொடி.
ஏண்டா பயத்தை வைக்கிறிய?
என்கிட்ட இல்ல
இது என்ன பய தெரியாம வைக்கிற பாரு. எனக்கு இந்த பையன் பிடிக்குமா?
மஞ்சள்.
அம்மா நான் பச்சை வாழைப்பழம் இல்லாம ஒரு நாள் கூட இருந்தது இல்லடா. போய் போய் பிஞ்சு வாழைப்பழம் தாரியே. நியாயமான பாரு பாரு, உள்ள ஒரு பச்சை வாழைப்பழம் எத்தனை மாட்டேன்.
ஓ ராஜா அம்மா
தக்காளி டேய் போ, காவாரில் போ,
சளி. அம்மா
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரான்னா என்ன மத்து பாத்துக்கிறா?
போ.
யாரை பாத்துக்கிறேன்?
அம்மா அம்மா
ஏம்மா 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 ஏம்மா.
அம்மா, நீ முப்பது அடி போட்டு, நீ முப்பது அடி போட்டு மூங்கில் வச்சு வீடு கட்டி, அந்த மூங்கில் பிறையல் அடி நம்ம மூணாதா பிரிஞ்சிட்டண்டி, நம்ம மூணாதா பிரிஞ்சிட்டண்டி.
போட்டுக்கிற நீ பாத்துக்கிற. ஆமா கட்டிக்கிற பெரிய பில்டிங்
அந்த நாற்பது அடி போட்டு, அந்த நாற்பது அடி போட்டு நாறு வச்சு வீடு கட்டி, அந்த நாறு பிறையல் அடி நம்ம நாலாதான் பிரிஞ்சட்டண்டி, நம்ம நாலாதான் பிரிஞ்சட்டண்டி.
நாற்பது அடியா?
நாரு யாரு நாரு யாரு
ஏய் போடா நாரு சும்மா.
நாலு யார வட்டாத நார கண்ணு மச்ச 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 மச்ச.
இதுல ஒண்ணும் கொஸ்டின் கிடையாது போ.
என்ன என்ன வாட்டமா வந்து ஏன் பண்ணாடிங்களா?
ஐயோ, நீ
நாலு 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 யாரா
மேல வைக்கிறான், கீழே வைக்கிறான், வாயில வைக்கிறான், எங்கெங்க வைக்கிறான்.
ஏன் ஊர் மேல விட்டுக்கிற? நீ ஏன் ஊர் மேல விட்டுக்கிற? ஐயோ,
யார் யார் பார்த்து அப்படி நாற்பது அடி போட்டு வீடு கட்டிக்கிறா கம்மு கட்டிட்டு காலையத்துல ரெண்டு அடி வச்சா வீடு பார்த்தாது.
அங்க போய் கேளு.
அது மாதிரி வீடு கட்டுறது நாற்பது அடி போட்ட வீடு கட்டி வச்சுக்கிறீங்க.
வந்து பாரு என் கரை எப்படிப்பட்ட கரை தெரியுமா?
ஆ பார்த்துட்டேன். ஆ குட்டக்காரன் தானே?
மரியாதை கட்டு.
போ,
தரையில கட்டலமா ஒரு வீடு தரை மேல கட்டிக்கிறாரு.
சிமெண்ட் ரோடு,
குட்டக்காரன் மேல கட்டிக்கிறான்.
சிமெண்ட் ரோடு வரல போ.
டேய் போடா, டேய் ஓடி போ போ.
ஏய் ஒருத்தன் கூப்பிடாது.
யார்
யாரை பார்த்து டீடு கூப்பிடுற பாருயா.
டேய் தேவடியா
எனக்கு உன் எதிரிலே பார்த்து என்ன பார்த்து தேவடியாடுறா பாரு, தேவடியாடுறா பாரு.
யாரு கேக்குறா? யாரு
வரல போ.
எனக்கு ராஜா நான் என்ன சொல்றேன், எதிர சொல்றேன், எப்பனு எப்பனு எனக்கு
இல்ல என்னடி? ஏய் அது கோப்பா கோடக்காரக்கு பதில் என்ன ஏழு வாங்க போய் என்னடி ஆச்சியா?
நீங்க என்னன்னு சொல்லிட்டு போனீங்க?
என்ன?
காட்டுக்கு போயிட்டு வேட்டையாடி.
இவ்வளவு பேசுற என்ன கேட்டு அடிக்கிற.
ஆ
சதீஷ் சொன்ன ஒரு வார்த்தை என் தம்பி அதை கேட்டியா?
ஆ என்ன சொன்ன கேட்டான்?
வா முன்னூ என்னது மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன்னு சொன்னான் என் தம்பி சதீஷ்.
மூணாவது ஐநூறு எதுக்கா?
ஏ சதீஷ் சொல்றான்
யாருக்கு தரேன்னாமா?
டேய்
யாருக்கு? அவருக்கு எவ்வளவு?
உனக்கா? உனக்கு ஒரு ரூபாய் புரியாது.
நீ உனக்கு புரியாது இருக்கும். ஏன்னா நீ செட் ஆகிட்டுக்கிறாரு.
அப்படி இல்லைங்க, பத்து ரூபாய் புரியாதுன்னு கிடையாது.
நான் ஆகல. டேய்
நாளைக்கு காலைல நூத்தி ஐம்பது வந்தா போதும். யாரு கேளு, ஒரு கோட்டுக்கு மட்டும் அந்த அம்மாவுக்கு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன்னு சொல்றாரு என் தம்பி சதீஷ் குமார்.
டேய் உனக்கு ஆ.